நேற்று எஸ்ஆர்எம் சார்பாக நடத்தப்பட்ட பேச்சு போட்டியுடைய இறுதிச் சுற்று, மாநில அளவிலான பேச்சு போட்டியுடைய இறுதிச் சுற்று, அதுக்கப்புறம் அந்த வெற்றி பெற்ற நபர்களுக்கு வந்து பரிசளிப்பு விழா அப்படின்றத சேர்த்து ஒரே நிகழ்ச்சியாக முன்னெடுத்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் நான் சீமான் அவர்களை வந்து சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு வந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் கலந்து கொண்டு வந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே பங்கெடுத்துட்டு பேசின பேச்சு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த விஷயம்தான் பேசப்படும் பொருளாக இருக்குது. அதே போல் annamalai அவர்கள், பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் வந்து சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே அவர் பேசின பேச்சு, அங்கே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் annamalai அவர் பேசின பேச்சுக்கு பதிலடி கொடுத்தது. பதிலடிங்கிறத தாண்டி ரொம்ப நாகரிகமாக வந்து பாஜகவை முடிச்சு விட்டது எல்லாமே இப்போ வரைக்கும் பேசப்படும் பொருளாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்குமே, இது குறித்து நம்ம ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத உறவுகளை யாராச்சும் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ இது ஒரு பக்கத்து இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் அதை குறிப்பாக சொல்லணும்னா நான் சீமான் அவர்களை மேற்கோள் காட்டி, நான் சீமான் அவர்களை வந்து உதாரணமாக காட்டி ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்க. அந்த பேச்சை பலரும் கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து நமக்கு வந்து அந்த ஒரு எவ்வளோ எடிட் பண்ணி போட்டிருக்கான். நானே உண்மையை சொல்கிறேன், பார்க்கலத. நான் வந்து நான் சீமான் அவர்கள் பேசுனதையும் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பேசுனது மட்டும்தான் நான் பார்த்தேன். ஏன்னா நமக்கு நேரம் இல்லை, நேற்று பெரிய நிகழ்ச்சியாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம பார்க்கல. அப்போது இன்றைக்கி நம்ம எவனோ ஒரு பசங்க வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, அதுக்கு பிஜிஎம்லாம் வேறு போட்டிருக்காங்க. அவங்க பேசுனதுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை வந்து உட்காந்து பார்க்குறதும் பின்னாடி இருக்கக்கூடியவங்களாம் வந்து கைத்தட்டுறதை பார்த்தோன்னா நமக்கு அழுக வருது. என்னடா அது, அவ்வளோ இலகன மனசு படைச்சவங்களா இருக்கமா நம்ம அப்படின்னு எனக்கே தோணுச்சு. எதுக்கு நமக்கு கண்ணீர் கலங்கு கண்ணு கலங்குது அப்படின்னு. அப்படி என்ன பேசிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு வியப்பாக இருக்கும். என்ன பேசிட்டாங்க அங்கே? அது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு வேதனை கலந்த மக்கள் நம்மளை நம்புகிறாங்க, ஆனாலும் நமக்கு நடக்கிற அநீதின்னு தெரியுது, இருந்தாலும் நம்மளை வந்து அடுத்த கடுத்து கொண்டு போக மாட்டேறாங்களேங்கிறத எல்லாத்தையும் சேர்த்து எப்படி எப்படி சொல்லுவதுன்னு நம்மளுக்கு தெரியல. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தா தான் தெரியும். நான் எடுத்து போட்டால் காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால் என்னுடைய நம்ம தென்னகத்துடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு பேஜ் இருக்குது, thennagam அடிச்சு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வரும். அந்த இதில் வந்து நம்ம அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்விட்டர்லையும் நான் போட்டிருக்கேன், thennagam vishnuங்கிற என்னுடைய பக்கத்தில் போட்டிருக்கேன். அதை பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி என்ன பேசுனாங்க, ஏது பேசுனாங்க, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விலாவரியாக பேச வேண்டியிருக்கு. அதில் பல அரசியல்கள் இருக்குது. அது என்ன அரசியல் அப்படிங்கிறத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட குறிப்பிடணும். அதே நிகழ்ச்சியில் நடந்த இன்னொரு ஒரு இனிப்பான ஒரு சம்பவம் என்னன்னா, நம்ம Naam tamilar katchiயினுடைய மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய தம்பி கோத்தகிரி தமிழவன் அவர் வந்து நேற்று அதே மேடையில் பரிசு வாங்கியிருக்காரு. மூன்றாவது பரிசு மண்டல அளவிலான பேச்சு போட்டியில் பேசி பேசி கலந்துக்கிட்டு மூன்றாவது பரிசு பெற்றிருக்காரு. தம்பிக்கு உண்மையிலேயே சிறந்த ஆற்றல் இருக்குது. சிறந்த பேச்சாளர் அவன். இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் மண்ணின் மக்களுக்காக பேசக்கூடிய போராட்ட காலத்தில் நிற்கக்கூடிய நம்ம தம்பி அந்த பேச்சு போட்டியில் பங்கெடுத்து பரிசு பெற்றது உண்மையிலேயே நமக்கு பெரிய மகிழ்ச்சி. தம்பிக்கு தென்னகத்தின் சார்பாக என்னுடைய சார்பாக வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன். தென்னகத்தின் சார்பாக நீங்கள் வாழ்த்து தெரிவிச்சிருங்க உறவுகளே, மறக்காமல் வாழ்த்து தெரிவிச்சிருங்க. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அந்த பேச்சு போட்டியினுடைய இறுதிச் சுற்றில் வந்து ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு அதற்கு ஆதரவாகவும் அதற்கு எதிராகவும் இதை நாங்கள் ஆதரிக்கிறோம், இதை எதிர்க்கிறோங்கிற மாதிரி விவாதம் நடக்குது. அது ஒரு பேச்சு போட்டி ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அதில் வந்து ஒரு மாணவி அவங்க வந்து பேசுகிறாங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்குல்ல, அதை ஆதரித்து பேசுகிறாங்க. இன்னொருத்தவங்க பேசுகிறாங்க, அதை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க, இல்லை இல்லை அது வேலைக்காகாது அப்படின்னு. அப்போது ஆதரித்து பேசுகிறவங்க அதற்கான காரணத்தை சொல்கிறாங்க, எதிர்த்து பேசக்கூடியவங்க அதற்கான சில காரணங்கள் சொல்கிறாங்க. அப்படி காரணம் சொல்லும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் பலருக்கு வந்து ஒரே தேர்தலை வச்சிங்கன்னா என்ன தேர்தல்னு தெரியாது, அந்த மாதிரி குளறுபடி ஆகும், என்ன தே எதுக்கு ஓட்டு போகிறோம்னு தெரியாது, அப்படி அப்படிப்பட்ட மனநிலை தான் மக்கள் இருக்காங்கிறத உண்மையை சொல்கிறாங்க. உண்மையை சொல்கிறாங்க. அது அது உண்மை தானே? இன்னைக்கு யாருக்கு எந்த தேர்தல் தெரியுதா? ஒரே தே ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சிங்கன்னா எந்த தேர்தல் எதுக்கு ஓட்டு போடுறோம், யாரை தேர்ந்தெடுக்கிறோம், எதுவுமே தெரியாது மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடும். இப்போயே தெரியல. அப்படி இருக்கும்போது அவ வச்சா வேலைக்காக அந்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே அங்கே அங்கே இருந்த மார்க் போடக்கூடிய முக்கியமான நபர் அங்கே உட்காந்துக்கிட்டு, அது எப்படி இப்படி சொல்கிறீங்களே, அது அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு, இந்த காலத்துலேயும் அப்படி இருக்குது, இன்றைக்கி தான் எவ்வளவோ படித்து முன்னேறிட்டாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பெட்டி பெட்டியாக வண்ண வண்ணமாக இருக்கும், வண்ண பெட்டியாக இருக்கும், கலர் கொடுத்துருப்பாங்க, அதனால அப்படி இருந்துச்சு. இன்றைக்கும் அப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பணும்னு, ஆமாம் இருக்காங்க. அதற்கு நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்களே சான்று. அண்ணன் seeman அவர்களுக்கு சின்னத்தை பறிச்சது உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி Naam tamilar katchi யினுடைய சின்னம் கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கரும்பு விவசாய சின்னம் நம்முடைய சின்னத்தை அப்படியே பறித்து, அதாவது அப்படிதான் சொல்லணும், நம்ம அதை பறித்து இன்னொரு ஒன்றுக்கு இல்லாத ஒரு உப்பு சப்பு கட்சி கொடுத்து நம்மளை வீழ்த்துவதற்கு எவ்வளவு மோசடித்தனங்களை இந்த பாஜக அரசு செய்தது, அதற்கு உறுதுணையாக இங்கேருந்து திமுகவை எவ்வளோ உள்ளடி வேலை பார்த்தது. ஏன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் யாருன்னு நமக்கு தெரியும். பார்த்ததுங்கிறத மிக அப்படியே பொது மேடையில் வச்சு மிக நேர்த்தியாக ஒரே போட போட்டாங்க சட்டுன்னு. உடனே அங்கிருந்த அத்தனை பேரும் கத்திட்டாங்க, அப்படியே கரகோஷம் அப்படி தெரிக்குது. அப்போ அண்ணன் அண்ணன் seeman அவர்கள் கொடுத்த அந்த அந்த இது இருக்குல்ல, அவர் அண்ணனுடைய முகபாவனை நமக்கு அப்படியே ஏதோ பண்ணிருச்சுப்பா. எவ்வளோ வேதனை இருக்கும். சின்ன பதினாலு நாள் தாங்க மைக் சின்னம் கொடுத்து வெறும் பதினே பதினாலு நாள் தான் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மக்கள் மத்தியம் சொல்றதை விட இளைஞர் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மக்களுக்கு யாருக்கா தெரியுமா? வயதானவர்களுக்கு, அந்த காலத்து ஆட்களுக்கு, பெரிய மனிதர்களுக்கு, திமுக அதிமுக ரெட்டல உதயசூரியன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்னைக்கு எம்ஜிஆர் உயிரோடு தான் இருக்காருன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, இன்னும் இன்னைக்கு கருணாநிதி உயிரோடு தான் இருக்காருன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நம்ம கட்சியோட சின்னம் சொன்ன சின்னத்தை சொன்னா தெரியுமா? என்னன்னு சொல்றது? ஒளி வாங்கி சொன்னா தெரியுமா? தமிழ்ல வேற பேசணும் நம்ம. ஒளி வாங்கி சின்னத்தை ஓட்டு போட்டுங்கன்னா யாருக்கா புரியுமா? இளைய தலைமுறை தான் Naam tamilar katchi க்கு வாக்கு செலுத்தியது.
அந்த காலத்து ஆட்களுக்கு, படிக்காதவர்களுக்கு உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்னன்னே தெரியல. அவ்வளோ பெரிய மோசடி நடந்துச்சு, புரிகிறதா? அந்த மோசடியை நேராக போட்டு உடச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பேசவே முடியல, வாயை திறக்கவே முடியல. அப்போது இந்த சம்பவத்தை நம்ம மறந்துட்டு போயிடக்கூடாதுங்க. இன்றைய தலைமுறை நாம் தமிழர் கட்சிக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா கட்சிக்குமே இடி ரைடு விடுறது, அதுக்கப்புறம் வந்து ஊழல் குற்றச்சாட்டை வைத்து மடக்குவது, அளவுக்குமே சொத்து சித்துட்டான்னு மடக்குவது, இது போல நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு யாருக்காச்சும் நடக்குதா சொல்லுங்க? நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு என்ன நடக்குது? நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு என்னைய ரைடு நடக்குது. என்னைய எதுக்கு விடுறாங்க? இங்கே இருக்கக்கூடிய என்ன அவ்வளோ பெரிய மோசமான கட்சியா நாம் தமிழர் கட்சி? என்ன தீவிரவாதியோட தொடர்பு இருக்க கட்சியா நாம் தமிழர் கட்சி? மண்ணிற்கும் மக்களுக்குமா உழைக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. பணம் இல்லாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. எளியவர்களாக சேர்ந்து களமாடக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உழைக்கும் மக்கள் வேட்பாளராக களமிறங்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. எல்லாத்தையுமே வெளிப்படையாக நிர்வாகம் செய்யக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்படி இருக்கக்கூடிய கட்சிக்கு அதை முடக்குவதற்கு இந்த மாதிரி பண பரிவர்த்தனை, சொத்து சேமிப்பு, இது மாதிரிலாம் அது இதெல்லாம் இது மாதிரி இதை வச்சு முடக்க முடியாது. ஊழல் குற்றச்சாட்டு உங்க மேலே இல்லை, அப்போ என்ன செய்யுது? எண்ணெயே விடுவோன்னு விட்டாங்க. எண்ணெயை விட்டு அச்சுறுத்துறாங்க, கட்சிக்குள்ள அவனும் வரக்கூடாது, பயந்து ஓடிடணும். இதோட இவங்களை நாலு பேருக்கு மிரட்டுறத விட மொத்தமாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கூட வரக்கூடாது அடுத்து கட்சி பக்கத்து இளைஞர்கள்லாம் அப்படின்னு எண்ணெயை விட்டு மிரட்டினாங்க. எண்ணெய்க்கு பிறகாக சின்னத்தை பறிச்சிட்டாங்க. ஒன்றுமே இல்லாத அந்த கட்சி, இந்த கட்சி இருக்கிறான்னு தெரியாது. பாரதிய பிரஜா ஐக்கியதா அப்படிங்கிற ஒரு கட்சி. அந்த இதை பற்றி பேசி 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 கட்சி பேரே எனக்கு நினைவாயிருச்சு. அதுக்கு கட்சியுடைய மாநில தலைவர் இருக்காரு ஒருத்தர், அவர்கிட்ட போய் கட்சி பேர் கேட்டால் கூட தெரியாது அவருக்கு, உண்மையிலே தெரியாது, மறந்துருப்பாப்ல நேரம். அவர் என்ன கூப்பிட்டு பேசுகிறப்ப சொல்றாருங்க, நம்மகிட்ட காசு கொடுத்தாங்க, போட்டின்னு சொன்னாங்க, அதனால அதான் போயிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியாதா <laughs> உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாரு. அவர் பேர் வந்து ஏதோ நாயுடுன்னு வரும். அந்த நாயுடு சொல்றாரு. அப்படிதாங்க இருந்துச்சு அந்த கட்சி. அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்து வரக்கூடிய முக்கியமான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை எடுத்து கொடுத்து மொத்தமாக பெரிய அளவுக்கு வாக்கு வந்திருக்கணும். பன்னெண்டு விழுக்காடுக்கு மேலே போயிருக்கணும். எட்டா வந்துருச்சு. அதுக்கு அது அதுக்கு முழு காரணமே அந்த சின்ன பறிப்பு தான். உண்மையிலேங்க. அடுத்தடுத்த தேர்தல் அடுத்தடுத்த சின்னத்தை கொடுக்குறது, பெரிய குடைச்சலை கொடுத்து நாம் tamilar katchi ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருக்காதுன்னு சொன்னவர் யார் தெரியுமா? இன்னைக்கு இதை இந்த பேச்சு போட்டி நிகழ்ச்சியில் நான் seeman பக்கத்தில் வந்தார்ல annamalai, இதே annamalai தான். இன்னைக்கு annamalai சொல்றாங்க, ஆனால் seeman அவர்களை ஒரு பெரிய தளபதியாக பார்க்குறேன், போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாக பார்க்குறேன். இந்த ஆசை வாட்டு ஆசை வார்த்தைலாம் காட்டி அப்படியே மண்டையை கழுவி பாஜக கூட்டணி இழுக்கிறதுக்கு எல்லா வேலையும் நீங்கள் பார்க்குறீங்கிறது மலை நல்லா தெரியும். மலை நீங்கள் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் எங்கே வேலை செய்ய தெரியுமா? Naam tamilar katchi முடக்குவதற்கு எல்லா வேலையும் பார்க்கும்ல, அந்த இடத்துல வேலை செய்யும். Naam tamilar katchi சின்னத்தை பிடிக்க வேற ஆள்கிட்ட கொடுக்கும்ல, அந்த அந்த இடத்துல வேலை செய்யும். எங்கேயும் வேலை செய்யாது. ஊருக்குள்ள காசு கொடுப்பான்ல, தெரு தெருவா போயிட்டு ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து மக்களை வந்து ஏமாற்றி அந்த வாக்களை பறிக்கிறான்ல, அங்கே போய் அவங்கள பிடிப்போம், அந்த வேலைலாம் செய்யாது. அப்படி பிடிச்சா கூட தேர்தல் நிப்பாட்டி வைக்குமே தவிர அந்த யார் வாக்குக்கு பணம் கொடுத்தானோ அந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி கேவலமான லட்சணத்துல தான் தேர்தல் ஆணையம் இருக்கு. இதை மறுக்க முடியுமா?
நமக்கு நடக்கக்கூடிய அநீதிங்க, நாம் தமிழர் கட்சிக்கு நடந்தது அநீதிங்க. அதான் அந்த மேடையில் அவங்க பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பேச தயங்குவாங்க பல பேர் பொது மேடையில் அப்படின்னு, உண்மையிலே பேசியிருந்தாங்க, சிறப்பு. அவங்க ஒன்றும் நம்ம கட்சிக்காரங்களும் கிடையாது. அப்படிங்கும்போது அதை அவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, உடனே உடச்சி விட்டாங்க. உண்மையிலே ஒரு எப்படி எப்படி சொல்கிறேனே தெரியல அந்த அந்த உணர்ச்சியை. ஏங்க, நான் நான் ஜெயிக்க வேண்டிய இடத்துல எனக்கு ஒரு அநீதி நடந்து என்னை ஒருத்தன் காலை வாரி விட்டு ஒருத்தன் ஓட்டிட்டான்னு நினைக்கிற போது எப்படி இருக்கும்? ஓட்ட வந்தோம்னா ஒன்றா தானே ஒன்று வா ஓடி பார்ப்போம்னு. நீ ஓடிட்டு இருக்கும் ஊடாக்குள்ள எவனா ஒருத்தனை விட்டு கட்டை விட சொன்னீங்கன்னா நான் இவ்வளவு தடுக்கி விழுந்துட்டேன். சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருக்கீங்கடா, சீட்டிங் பண்ணியிருக்கீங்க. பல இடங்களில் எங்களுடைய வாக்குங்கிறது பெரிய அளவுக்கு போயிருக்க வேண்டியது. அதை ஏற்று எப்படி ஒரு உங்களுக்கு புரியுமா சொன்னோம்னா, டிராகன் படத்தில் வந்து அவங்க அப்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாப்புல, என்னை வந்து ஒருத்தர் தள்ளி விட்டு போய் தான்ப்பா ஜெயிச்சுட்டான், நீ என் மையன் அப்படி இல்லை அப்படின்னு பெருமையாக இருக்குங்கிறாப்புல. அந்த மாதிரி தான் நம்மளை ஏமாற்றி சீட்டிங் பண்ணி தள்ளி விட்டு கீழே இங்கே இருக்கக்கூடிய வெற்றி இன்றைக்கு வெற்றி பெற்றுட்டோம்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் அப்படி தான் வெற்றி பெற்றுருக்காங்க. நாம் தமிழ் கட்சியை தொடர்ச்சியாக முடக்கணும், வீழ்த்தணும்னு பல பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, குறிப்பாக பாஜக. அதை மறந்து விடக்கூடாது. இந்த விடயத்தை இங்கே பதிவு செஞ்சாங்க. நம்ம இனி வரக்கூடிய தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சின்னத்தை தயார் பண்ணிட்டாங்க. அது வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிப்பாங்க. ஒரு அந்த சின்னத்தை வெறிகொண்டு நம்ம போய் கொண்டு போய் சேர்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிகாரத்தை பிடிப்பதற்கான எல்லா வேலையும் எப்படிலாம் எந்தெந்த கேப்லாம் இருக்கோ எல்லா வேலையும் பார்ப்போம் நம்ம நேர்மையான முறையில். இன்றைக்கி சொல்கிறோம், சீட்டிங் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஆள் நாங்கள் கிடையாது. அவன்கிட்ட பணம் கொடுத்து ஜெயிக்கிற ஆள் நாங்கள் கிடையாது. நாங்கள் காசு தரோம் நீங்கள் விலை கேட்க அப்படி சொல்கிற ஆள் நாங்கள் கிடையாது. கால் அவ்வளோ கொடு கும்பல் நாங்கள் கிடையாதுப்பா அப்படின்றத அதில் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சியை நீங்கள் இன்னைக்கு சீட்டிங் பண்ணி கூட ஜெயிக்கலாம். இன்னும் சில காலங்கள் கழித்த பிறகாக நீங்கள் என்னதான் ஏமாத்தினாலுமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு நாம் தமிழர் வளர்ந்துடும். அதை பார்க்க தான் போறீங்க. இது தமிழர்களுடைய உணர்வால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. அதை மட்டும் எதிராளிகளே, திராவிட கும்பலே மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். உறவுகளே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.